ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் டியூப்ளெக்ஸ் மாடலாக 3 BHK இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கோயம்புத்தூர் கணுவா ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான ஒரு DUPLEX 3 BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டில் நச்சு நம்ம கார் பார்க்கிங்கோட நமக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங்கில் பட்டை கிளப்பிட்டாங்க. எல்லா பெட்ரூமுக்கும் நம்ம ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் பால்கனி கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் போட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கணுவா ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அது ஒரு குவாலிட்டியான வீடு தான் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. நமக்கு நார்த் வீஸ் சைட்டில் நார்த் வீசிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு மேலேயே வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. DUPLEX 3 BHK வீடு 2.75 சென்ட்டுங்க. நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கேட் வந்து பார்த்திங்கன்னா லேசர் கேட்டில் கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டில் போட்டு சிக்கு சிக்கு சிக்குன்னு மின்ன விட்ருக்காங்க. நச்சுன்னு இருக்குங்க பார்க்குறக்கு. நமக்கு கார் பார்க்கிங் 2 கார் நிப்பாட்டுறதுக்கு 13க்கு 19ங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கார் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கிங் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அவுட்டரில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் டைல் வந்தோம்னா போட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்படி இருக்குங்க, பிளான் அப்படி இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. லாபம் நட்ட லாபம்னு சொன்னால் 2 கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டீ கூட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க போங்க. பார்க்குறக்கே தங்கம் மட்டும் ஜிகு ஜிகுன்னு மின்னுதுங்க. லிவிங் ஹால் 16க்கு 16 சிஸ்டர் லிவிங் ஹால், பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு பெட்ரூமுங்க. டிவி யூனிட்டில் மிரட்டு மிரட்டு மிரட்டிட்டாங்க போங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. பூஜா கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு வாசு பிரகாரம் கொடுத்துருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 சைஸில் மாடுலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து போதுமான கொடுத்துருக்காங்க. டைல்ஸுக்கு நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 12ங்கிற சைஸில் ஃபால் சீலிங் இங்கே வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. விண்டோ 2 வச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்ட் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினா DUPLEX மாடல் 3 BHK தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம ஆப்டாக இருக்குங்க. வித் கார் பார்க்கிங்கோட எல்லா அமைன்மெண்ட்ஸும் கொண்ட வாஸ்துல குறையில்லாத வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஹேண்டில் அசஸ்லேயும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஹை ரூஃபிங் ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டோட அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பில்டு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்து 2 விண்டோஸ் கொடுத்து இங்கேயும் ஃபால் சீலிங் கொடுத்து 10க்கு 16 சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க லாப்ஸ் விண்டோஸோட. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பார்க்குறக்கே அவ்வளோ ரம்மியமாக போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க நமக்கு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 சைஸில் இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் லாப்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக வீடு கட்டியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் இங்கேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 88 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவுட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஸ்டெப் எடுத்து மேலே போகிறது கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி வந்து 10க்கு 10 சைஸில் பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் போட்டு ஸ்பாட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஃபினிஷில் போட்டு கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு DUPLEX 3BHK வீடுங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு. கணுவாயில் ரோட்டுக்கு மேலே வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வாசலுங்க. நல்ல ஒரு நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கட்டியிருக்காங்க.